America வை சேர்ந்த ஒரு food product company க்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு ப்ராப்ளத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. அது என்ன ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளத்தினால வந்து நம்மளுக்கு என்ன ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறதா வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் வந்து Mr Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். bourn vita இந்த ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா America வை சார்ந்த ஒரு food product கம்பெனியுடைய ஒரு பை ப்ராடக்ட். இவங்க வந்து இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அப்படி லான்ச் பண்ணும்போது இவங்க மெயினாக டார்கெட் பண்ணுற கஸ்டமர்ஸ் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள். ஏன்னா குழந்தைங்களுக்கு தான் வந்து அட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய எந்த ப்ராடக்ட் கொடுத்தாலும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிரும். பேரண்ட்டும் வந்து சரி நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னு ஒரு காரணத்துக்காக வாங்கி தருவாங்க. இவங்க வந்து எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பை ப்ராடக்டை வந்து இந்த bourn vita அப்படிங்கிற இந்த ப்ராடக்ட் வந்து குழந்தைங்களுக்கு வந்து வாட்டர் அப்படி இல்லது மில்க் இதில் வந்து கலந்து கொடுக்கும்போது வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ஆக்டிவாக இருப்பாங்க. இது இது வந்து ஒரு health drink அப்படின்ட்டு வந்து இவங்க வந்து லான்ச் பண்ணுறாங்க லான்ச் பண்ணுறாங்க இந்தியாவிலும் வந்து அதிக லெவலில் வந்து இவங்க வந்து பணம் வந்து சம்பாதிக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு april ஒன்றாம் தேதி வந்து கொல்கத்தாவை சேர்ந்த ரேவந்த் அப்படின்ட்டு ஒருத்தர் யூடியூபர் இன்ஃப்ளூயன்சர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவருடைய சோசியல் மீடியாவில் வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறாரு. என்ன போஸ்ட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த bourn vita வந்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சர்க்கரை நோயும் அது இல்லாமல் வந்து புற்றுநோயும் வரும் அப்படின்ட்டு வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக வந்து பரவுது. அந்த bourn vita கம்பெனிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய காப்பிரைட் வாங்கி இவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, இவங்க வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறாங்க. இவரும் வந்து ரேவந்தும் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறாங்க. அப்படி ரெண்டு பேரும் கோர்ட்டில் கேஸ் போடும்போது வந்து ரேவந்த் என்ன பண்றாருன்னா இந்த bourn vita கம்பெனிக்கு இந்த ப்ராடக்ட்டுக்கு எகேன்ஸ்டா வந்து நிறைய டாக்குமெண்ட் வந்து கொடுக்குறாரு. அப்படி இந்த டாக்குமெண்ட்ல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா இது வந்து சர்க்கரை அப்படிங்கிற ப்ராடக்ட் தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்படி இந்த சர்க்கரை அதிகமாக இருக்கிற இந்த ப்ராடக்ட் வந்து குடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கே வந்து சர்க்கரை நோய் வரும் அப்படின்ட்டு வந்து இவர் வந்து ப்ரூஃபும் பண்ணியிருக்காரு. கோர்ட் வந்து ஒரு வருஷமா இதுக்கு வந்து டைம் எடுத்துக்கிட்டு கடைசியா april மாசம் பத்தாம் தேதி இந்த வருஷத்துல வந்து ஒரு கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து இந்த ட்ரிங்கை வந்து ஹெல்த்தி ட்ரிங்காக வந்து எடு வைக்கக்கூடாது, இது வந்து ஹெல்த்தி ட்ரிங்க்லேருந்து அந்த பட்டியிலேருந்து வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து கோர்ட்டும் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து Indian குழந்தைகள் பாதுகாப்பு ஆணை சட்டமும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இ காமர்ஸ் அதாவது ஆன்லைன் வெப்சைட் எதுலேயுமே சரி வந்தீங்கன்னா இந்த bourn vita ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் இது வந்து ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் கிடையாது, இந்த ஹெல்த்தி ட்ரிங்க் பட்டியலேருந்து இந்த bourn vita வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி ஆர்டரும் போட்டிருக்காங்க. நிறைய இ காமர்ஸ் வெப்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹெல்த்தி ட்ரிங்க் இல்லைன்ட்டு வந்து அவங்களுடைய வெப்சைட்லேயும் வந்து அப்லோடும் பண்ணியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா இந்த bourn vita உடைய கஸ்டமர்ஸ் வந்து இதை வந்து வாங்காதனால bourn vita எக்கனாமிக் வேல்யூ வந்து ரொம்ப சரிஞ்சிருக்கு. இனிமேல் வந்து நாம் எந்த விதமான ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கி சாப்பிட்டாலும் அது என்ன மாதிரி மெட்டீரியல் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, இது நம்மளுடைய உடம்புக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மெட்டீரியல் வந்து சாப்பிடணும் அப்படின்ட்டு வந்து நான் சொல்கிறேன். நான் இந்த வீடியோ தொகுப்பு வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கே நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.